அண்டங்கிடுகிடுங்க அங்கமெல்லாம் தான் விழுங்க.
அப்படி
அண்டம் கிடுகிடுங்க அங்கமெல்லாம் தான் விழுங்க. முத்தாரம்மாள வாராளே, அவன் முத்தாரம்மாள வாராளே.
ஆ அப்படி
கடலையாளும் காளி அவ சுடலையாடி வாராளே. அண்டம் கிடு கிடுங்க அங்கமெல்லாம் தான் விழுங்க. அண்டம் கிடு கிடுங்க அங்கமெல்லாம் தான் விழுங்க. முத்தாரம்மாள வாராளே, அவ முத்தாரம்மாள வாராளே. கடலையாளும் காளி அவ சுடலையாடி வாராளே. கடலையாளும் காளி ஓடி வந்தா.
சுடலையாடி கடலையாடும் காளி சுடலையாடி வராளே.
அண்டம் கிடு கிடுங்க அங்கமெல்லாம் தான் கொள்ளுங்க. அண்டம் கிடு கிடுங்க அங்கமெல்லாம் தான் கொள்ளுங்க. முத்தாரம்மாள வாராளே, அவன் முத்தாரம்மாள வாராளே. கடலையாளும் காளி அவ சுடலையாடி வாராளே.
கடலையாடும்
ஓடுங்க அம்மா வருது முத்தாரம்மா ஓடி வந்தா.
கடலையாடும் காளி சுடலையாடி வராளே.
வெள்ளி பிறந்தெடுத்து வெளி போட்டதான் நடந்து, வெள்ளி பிறந்தெடுத்து வெளி போட்டதான் இறந்து, வீரகாளி வாராளே, அவ வெக்காளி வாராளே. நடனமாடும் காளி அவ சுடலையாடி வாராளே.
கடலையாடும் காளி சுடலையாடி வராளே.
ஓடி அம்மா முத்தாரம்மா அம்மா வரட்டும்.
கடலையாடும் காளி சுடலையாடி வராளே.
மகிடன் குடல் கிழித்து குடல் உறுதி மாலை ஓட்டு, மகிடன் குரல் கிழித்து குடல் உறுதி மாலை ஓட்டு. வீரகாளி வாராள், அவன் முத்தாரம்மா வாராள், அவ கருமாரி வாராள், அவ அழகு முத்தாரி வாராளே. நடனமாடு காளி அவ சுடலையாடி வாராளே.
நடனமாடும் காளி வராளே.
ஓடி அவ முத்தாரம்மா ஓடி ஆத்தா.
சுடலையாடி வராளே.
தங்க பிறந்தெடுத்து தானே ஆட்சி செய்திடுவா. தங்க பிறந்தெடுத்து தானே ஆட்சி செய்திடுவா. அழகு முத்தாரி வாராள், அவ கருமாரி வாராளே. நடனமாடு காளி அவ சுடலையாடி வாராளே.
நடனமாடும்
ஓடி ஆத்தா.
நடனமாடும் காளி சுடலையாடி வராளே.
குடிச்சட்டம் காதில் கேட்டு கும்பனையாவும் தாரம்மா. குடிச்சட்டம் காதில் கேட்டு கும்பனையாவும் தாரம்மா. முத்தாரம்மா வாராளே, அவ அழகு முத்தாரி வாராளே, அவ கருமாரி வாராளே, அவ கருமாரி வாராளே. நடனமாடு காளி அவ சுடலையாடி வாராளே.
நடனமாடு காளி சுடலையாடி வராளே. நடனமாடு காளி சுடலையாடி வராளே.
சூலாயுதம் கையில் எடுத்து சுத்திரிய துத்தி, சூலாயுதம் கையில் எடுத்து சுத்திரிய துத்தி, ஏனகாளிய வாராளே, அவ கருங்காலிய வாராளே, அவ நீலங்காளிய வாராளே, அவ செங்காளிய வாராளே. நடனமாடு காளி அவ சுடலையாடி வாராளே.
நடனமாடு
ஓடி
நடனமாடு காளி சுடலையாடி வராளே.
பொள்ளாச்சி மாசியிலே சிறந்த கிழமையிலே புரட்டாசி நாட்களிலே சிறந்த கிழமையிலே குலசை நகர் வாராளே அவ குலசை நகர் வாராளே நடனமாடும் காவிரி அவ சுடலையாடி வாராளே.
நடனமாடு காளி சுடலையாடி வராளே. நடனமாடு காளி சுடலையாடி வராளே.
வேதவரம் கொடுக்கிறவா வேதவல்லி முத்தாரம்மா, வேதவரம் கொடுக்கிறவா வேதவல்லி முத்தாரம்மா, அழகு முத்தாரி வாராளே அவ கருங்காலி வாராளே நடனமாடும் காவிரி அவ சுடலையாடி வாராளே.
நடனமாடு காளி சுடலையாடி நடனமாடு காளி சுடலையாடி வராளே.
ஓடியாத்தா நாகங்கொட பூமிக்கு நல்ல வாங்குதாலாட்ட, நாகங்கொட பூமிக்கு நல்ல வாங்குதாலாட்ட, கருமாரிய வாராளே அவ அழகு முத்தாரி வாராளே நடனமாடு காவிரி அவ சுடலையாடி வாராளே.
நடனமாடு காளி
ஓடியாத்தா
நடனமாடு காளி சுடலையாடி வராளே.
பிள்ளைகள முகத்தழகி தாய போல காட்டிடுவா, முகத்தழகி தாய போல காட்டிடுவா, முத்தாரம்ம வராளே அவ அழகு முத்தாரி வாராளே நடனமாடு காளி அவ சுடலையாடி வாராளே.
நடனமாடு காளி சுடலையாடி வராளே. நடனமாடு காளி சுடலையாடி வராளே.
பிள்ளைகள பேர்களுக்கு பிள்ளை வரம் கொடுத்திடுவா, பிள்ளைகள பேர்களுக்கு பிள்ளை வரம் கொடுத்திடுவா, பெரிய அருகு வராளே அழகு முத்தாரி வராளே நடனமாடு காளி அவ சுடலையாடி வராளே.
நடனமாடு காளி சுடலையாடி வராளே. நடனமாடு காளி சுடலையாடி வராளே.
கெட்ட கெட்ட வரங்கள் எல்லாம் கிருபையுடன் கொடுத்திடுவா, கெட்ட கெட்ட வரத்தை எல்லாம் கிருபையுடன் கொடுத்திடுவா, அழகு முத்தாரி வராளே அவன் முத்தாரம் வராளே நடனமாடு காளி அவ சுடலையாடி வராளே.
நடனமாடு காளி சுடலையாடி வராளே. நடனமாடு காளி சுடலையாடி வராளே.
ஓம் சக்தி.
பராசக்தி.